பார்க்கவே கண்ணை பறிக்கல.
அந்த டைம்.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு மஞ்சூரி காளான்ல ஒரு மஞ்சூரி செய்ய போகிறோம். இது நான் வந்து மலேசியாவில் சாப்பிட்டேன்னா எனக்கு நல்லா பிடிச்சிது. அதால் அவையில் கேட்டு நான் எப்படி செய்கிறேன்ட்டு இப்போ நாங்கள் இன்றைக்கு நான் ஒரு செய்ய பண்ணிருக்கிறேன். இதுக்கு தேவையான சாமான் காளான், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மற்றது நான் இது வந்து கரம் மசாலா மாதிரி ஒன்று அரைச்சேன். நான் எப்படின்னு சொன்னால் அது கொஞ்சோண்டு வெந்தயம், சின்ன சீரகம், மல்லி, மிளகு, மஞ்சள் இவ்வளோ போட்டு நான் அரைச்சேன். கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் மல்லி கொஞ்சம் கூடவாக இருக்கணும், மற்றதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கணும். இது வந்து இது இந்த மைசனா மா இருக்குது, இந்த மா கோன்ஃப்ளவர் மா. இது வந்து இது கெச்சப், இது வந்து இஞ்சி, இது உள்ளி வெட்டி வச்சுக்கிறேன். இது வந்து கடுகெண்ணெய், இது வந்து உப்பு, இது வந்து சோயா சோஸ். ஓகே, நாங்கள் இப்போ இது எப்படி தயாரிக்கிறேன்னு சொல்லி செய்வோம். ஓகே, இனி இதை வெட்டி சின்ன சின்ன வெட்டி இதில் போட்டுட்டு நான் காட்டுறேன். ஏற்கனவே இதை கழுவி எல்லாம் வச்சுருந்தேன் நான். என்னென்னா வெட்டிட்டு கழுவக்கூடாது, தண்ணியாக இருக்கும். அதால் நான் ஏற்கனவே வெட்டி எல்லாம் வச்சு கழுவி வச்சுக்கேன். இனி இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த மாவை போடுவோம். இது கார்ன்ஃப்ளவர், இந்த மா, இந்த மைசனா மாவை போடுவோம். ஓகே ஓகே, கார்ன்ஃப்ளவர் மா போட்டுட்டேன். இது வந்து வெள்ளை மா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இனி இதுக்குள்ளே வந்து நான் அரைச்சி வச்ச மசாலா தூள் இதையும் போடுவோம். ஓகே, இனி இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் இந்த உள்ளி, கொஞ்சோண்டு இஞ்சி எல்லாத்தையும் சுட்டு சுட்டு போட்டு இனி நான் இந்த சோஸை விடுவோம். இனி இந்த இந்த டொமேட்டோ சோஸை நான் விடுறேன். இனி விட்டுட்டு இனி இந்த சோயா சோஸையும் விடுவோம். உப்பு, இது வந்து எண்ணெய். எண்ணெய் வந்து நான் கடுகு எண்ணெய் விடுறேன். இனி இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்.
இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் விடுவோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்ல மாவோட சேர்ந்து நல்ல வடிவாக இருக்குது. இனி இதை நாங்கள் இப்போ பொரிச்செடுக்க போகிறோம். ஓகே, நான் இப்போ வந்து எண்ணெயை விடுறேன். இது கடுகு எண்ணெய். ஓகே, இது கடுகு எண்ணெய் விட்டுட்டு இதுக்குள்ளே நான் இப்போ கருவேப்பிலையை போட்டு வெங்காயமும் போட போகிறோம். ஆனால் கருவேப்பிலை கடற்ண்டு பறக்கும். சேம் டைம் இது இஞ்சி, கொஞ்சம் இஞ்சி வந்து அறுவல் நறுவலாக இருந்தால் தான் கடுகு வறுக்கும் போது நல்லா இருக்கும். அதுவும் இஞ்சி கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்கும். இது வந்து பூண்டு. இப்போ நான் கொஞ்சம் தேங்காய் பாலை இந்த அரைச்சி கரைச்சி வச்சுக்கிற மாவோட சேர்த்து கொஞ்சம் தேங்காய் பால் கலக்கிறேன். கணக்கையில் கொஞ்சோண்டு எல்லாம் கொஞ்சம் முக்கால்வாசி வந்து பொரிஞ்சிட்டு கொஞ்சம் இனி அதுக்குள்ள உப்பு போட போகிறேன். இனி கொஞ்சம் நான் அப்போது அரைச்சி வச்ச பவுடர் கொஞ்சம் போடுறேன். இந்த அப்போது மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணின மாதிரி அதில் ஒரு கொஞ்சம் போடுறேன் வாசத்துக்கு. அதே மாதிரி எங்க இந்த கறி நோமலாக கறி பவுடர், கறி மிளகாய் தூள் அது கொஞ்சம் போடுறேன். சுட்டு கணக்கையில். ஓகே, இப்போ வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் அவிய வைப்பேன் இதை. இனி கொஞ்சம் நான் கெச்சப் விடுறேன் இதுக்குள்ள. அளவண்டு இல்லை, டேஸ்ட் பண்ணி பார்த்து போடுங்க. இது சோயா சோஸ்.
வந்து காஷ்மீர் மிளகாய் பவுடர் அதில் கொஞ்சம் போடணும், என்ன நல்லா கலர் வருமன்றதுக்காக. ஓகே, இதுக்குள்ளே இனி நான் அந்த கரைச்சி வச்சிருக்கிற மாவை நான் விட போகிறேன். ஓகே, கொஞ்சம் தண்ணி விடுவோம். கொஞ்சம் மா நல்லா அவிஞ்சு நல்லா திக்க வரும், அப்போ தான் நல்லா இருக்கும். போட்டு மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஓகே, இனி நான் இப்போ நாங்கள் வந்து இந்த காளான் வந்து பொரித்து எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். இதை இதுக்குள்ளே போட போகிறோம். ஓகே, இனி இதில் கொஞ்சம் 10 நிமிஷம் கொஞ்சம் மெல்லிய தணலில் கொஞ்சம் விட்டு நல்லா விட்டு கொஞ்சம் ஊறட்டும். நிப்பாட்டி போட்டு விட்டால் கூட அது ஊறிடும். காளான் மஞ்சூரி ரெடி. ரொட்டியோட சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு
பார்ப்போம்.
பார்க்கவே கண்ணை பறிக்கல. எப்படி இருக்கு இப்ப?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கு.
ஓகே, நன்றி நண்பர்களே.
ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, எதுக்கு திருப்பி.
நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். okay, bye Bye.
Okay, bye bye.